ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஒன் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பழுத்த தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கால் டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள் சேர்த்து இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா meal maker எடுத்து நல்லா சுடுதண்ணி நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா புழிஞ்சிட்டு ரெண்டு ரெண்டு ஒரு meal maker எடுத்து ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலா தூள் கூட நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அந்த meal maker வேகிற அளவுக்கு. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடைசியாக பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இப்போ இந்த டைமில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மீல் மேக்கர் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.